அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி ஓ பரகாத்தகுஹூ அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே இன்றைக்கு நான் இந்த காணொலியிலே உங்களுக்கு சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு மூன்று விஷயங்கள் இருக்காது சொல்லப்போனால் மூன்று துவாக்கள் நம்ம எல்லாருமே தேடிட்டு இருக்கக்கூடிய ஒரு துவா சொல்லப்போனால் போனால் புள்ள பெற்றிருக்கக்கூடிய புள்ளையை வளர்த்து கொண்ட வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் பெற்றோர்கள் குறிப்பாக தாய்மார்கள் கேட்கக்கூடிய துவா என் பிள்ளையே நல்லபடியாக வளர்க்கணும் ஏதாவது சொல்லி துவா சொல்லித்தாங்களேன் சொல்லு பேச்சே கேட்க மாட்டேங்கிறான் என் பிள்ளை அவன் என் சொல்லு பேச்சு கேட்கணும் துவா சொல்லித்தாங்களேன் முன்னாடிலாம் என் கூட உட்காந்து ரொம்ப நேரம் பேசுவான் இப்போ முகம் கொடுத்து கூட பார்க்க மாட்டேங்கிறான் என் பக்கத்துலேயே உட்காரதில்லை நிறைய தந்தைமார்கள் சொல்கிறார்கள் ரொம்ப கஷ்டமாக இருக்குது உதாசீனப்படுத்துகிற மாதிரி நடந்துக்கிறான் ஏதாவது துவா சொல்லுங்க அவன் நல்வழி வரணும் எங்கள் அப்பா அம்மா அப்பா அம்மாவுக்கு அவன் நல்ல கண்குளிர்ச்சியை தரக்கூடிய பிள்ளையாக இருக்கணும் எங்கள் அத்தா அம்மா எப்படி எங்களை வளர்த்தாங்களோ நாங்கள் எப்படி அவங்க பேச்செல்லாம் கேட்டோமோ அந்த மாதிரி என் பிள்ளையும் என் பேச்சு கேட்கணும் அவன் எதிர்காலம் நல்லா இருக்கணும் எந்த கட்டத்துலையும் அவன் வந்து தோந்து போயிடக்கூடாது வாழ்க்கையில் வந்து சறுக்கி விழுந்துடக்கூடாது ஒழுங்கீனமான விஷயத்தில் அவன் போய் விழுந்துடக்கூடாது எனவே என் பிள்ளைக்காண்டி துவா செய்யுங்களேன் அவனுக்கு அவன் நல்லா இருக்கணுன்றதுக்காண்டி ஏதாவது துவா சொல்லித்தாங்கனேன்னு கேட்குற பேரண்ட்ஸ் நிறைய இருக்கிறாங்க அவங்க எல்லாத்துக்குமான பதிவு தான் இது மூன்று துவா சொல்ல போகிறேன் மூன்றும் முத்தான துவாக்கள் நம் பிள்ளைகளுடைய விஷயத்திலே நாம் ஒவ்வொரு நாளும் கையெழுந்தும் கையேந்தும் போதெல்லாம் கேட்க வேண்டியதுவா அதுக்கு முன்னாடி ஒரு செய்தியை மட்டும் புரிஞ்சுக்குங்க காணோடைய முழுசாக பாருங்கள் நிச்சயமாக உங்களுக்கு இதில் சிறந்த பலன் கிடைக்கும் பார்த்தவர்கள் பிறருக்கு பகிரவும் செய்யுங்கள் ஏன்னா பல பேர் இதை கேட்டுகிட்டு இருக்கிறாங்க எல்லாருக்கும் இதை போய் சேரும்ல அந்த உயர்ந்த நோக்கம்தான் ரசூடுவாய் சல்லதா சொன்னாங்க பெற்றோர் பிள்ளைக்காக வேண்டி கேட்கிற துவாவும் பிள்ளைகள் பெற்றோர்களுக்காக வேண்டி கேட்கிற துவாவையும் எல்லாம் மறுப்பதே கிடையாது இதை புரிஞ்சுக்குங்க துவாங்கிறது வெரி பவர்ஃபுல் எனவே நம் பிள்ளைகள் விஷயத்தில் நாம் துவாவை மட்டும்தான் செய்ய வேண்டும் பத்துஆ செய்யக்கூடாது பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக வேண்டி கேட்கக்கூடிய துவாவை எல்லாம் அங்கீகரிப்பான் எனவே ஒரு காலமும் நம் பிள்ளைகளுக்கு எதிராக நாம் துவா செஞ்சிடக்கூடாது நீலாம் விளங்குற மாதிரியாக இருக்குது நீலாம் முன்னேறுறதுக்கு வாய்ப்பே இல்லை ராஜா ஏறாது உனக்கு ஏறுறதுக்கு வாய்ப்பே இல்லை எங்கே ஏற வழி இருக்குது விளையாண்டே எல்லாத்தையும் நாசப்படுத்திக்கிறிய வெளியே சுற்றியே மொத்தத்தையும் நாசமாக்கிறியே நீனா ஊர் சுத்த தான் போல போல தெரியுது கழுத மேகை தான் நாய்க்கு போல தெரியுது என்றெல்லாம் நீங்கள் சொல்லிவிடவே கூடாது பெற்றோர்கள் எப்பொழுதும் பிள்ளைகளுக்கு துவா மட்டும்தான் செய்ய வேண்டும் இதை நீங்கள் கருத்தில் கொள்ளுங்கள் காரணம் பெற்றோர்கள் கேட்கக்கூடிய துவா பிள்ளைகளுடைய விஷயத்திலே கண்டிப்பாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் இப்போ வாங்க விஷயத்துக்கு மூணு துவா மூன்று முத்தான துவாக்கள் அல்லாஹ் கேட்க சொல்லக்கூடிய துவா ரெண்டு அதிலே குரானினுடைய துவா அது ஒன்று சூரா ஹக்காஃபில் அல்லா சொல்கிறான் பெற்றவர்கள் தன் பிள்ளைக்கு எப்படி துவா செய்ய வேண்டும் இன்னி இன்னி இழைக்கி முஸ்லீமின் யா அல்லா என்னுடைய பிள்ளைகள் விஷயத்திலே எனக்கு என் பிள்ளைகளை நீ சிறப்பானவர்களாக சாலிகீன்களாக நல்லோர்களாக ஆக்கி கொடுப்பாயாக இன்னி துப்புத்து இலைக் ஓ இன்னி மின்னல் முஸ்லீமின் உன்னிடத்தில் நான் பாவம் மன்னிப்பு செய்கிறேன் நான் பாவம் மன்னிப்பு கேட்கிறேன் முஸ்லீம்களில் ஒருவராக நான் இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய இந்த துவாவை பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகள் விஷயத்திலே கேட்க வேண்டும் யாரெல்லாம் என் பிள்ளை எனக்கு நல்ல பிள்ளையாக கொடு நான் ஓன்ட்ட பாவம் பண்ணி கேட்குறேன் என்னுடைய இளமை காலத்தில் என்னுடைய கடந்த காலத்தில் நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது நான் இளவட்டமாக இருக்கும்போது எதாவது தப்பு தண்டாச்சு இருந்தாலும் கூட அதை காரணமாக வச்சுட்டு என் பிள்ளையினுடைய வாழ்க்கையை நீ வந்து கேள்விக்குரிய ஆக்கிடக்கூடாது அவனுடைய பாதையை நீ திசை திருப்பிடக்கூடாது என் பிள்ளை நல்ல பிள்ளையா இருக்கணும் என்று கேட்கப்படுகிற இந்த துவா பிள்ளைகள் விஷயத்தில் பெற்றோர்கள் கண்டிப்பாக கேட்க வேண்டும் ஒன்று இரண்டாவது துவா என்ன அல்லாஹ் கேட்க சொல்கிறான் துர்ரியத்தம் தயவா இப்ராஹிம் அலி இஸ்லாம் கேட்டதுவா உன் புறத்திலிருந்து எனக்கு அழகிய குழந்தையை அதாவது மனமிக்க பிள்ளையை வாழ்க்கையில் ஒழுக்கத்தில் நல் ஒழுக்கமுள்ள நல்ல பெயர் தரக்கூடிய பிள்ளையை உன்னிடத்திலிருந்து எனக்கு தருவாயாக என்ற துவாவை அதற்கடுத்து இப்ராஹிம் அலி இஸ்லாம் கேட்டாங்க இந்த துவாவை தன்னுடைய பிள்ளைகளுடைய விஷயத்திலே பேரண்ட்ஸு பெற்றோர்கள் கேட்கும் பொழுது நிச்சயமாக நல் ஒழுக்கத்துடன் கூடிய பிள்ளையாக பெயரை தரக்கூடிய பிள்ளையாக நம்முடைய பெயரை காப்பாற்றி தரக்கூடிய பிள்ளையாக வல்லாது தான் நம்முடைய பிள்ளைகளை தருவான் இது ரெண்டாவதுவா மூன்றாவது துவா என்ன பிள்ளைகள் விஷயத்தில் கேட்க வேண்டிய மூன்றாவது துவா என்ன என்றால் ஃபுதைலிபுன் அய்யாது என்று சொல்லக்கூடிய ஒரு அறிஞர் பெருமகனார் உலகத்தில் வாழ்ந்தாங்க சிறந்த இறைநேசத்திற்கு உட்பட்டவர் இமாமுல் ஹரமைன் ரெண்டு மஸ்ஜிது ஹரமுலையும் மஸ்ஜிது நபவினையும் இமாமாக இருந்தவங்க இமாமுல் ஹரமைன் ரெண்டு ஹரமனுடைய இமாமாக இருந்தவங்க அவங்களுக்கு ஒரு பையன் இருந்தார் அவங்க பையன் பேர் அலி அல்லாட்ட ஒரு நாள் துவா செஞ்சாங்க என்ன துவா செஞ்சாங்க தெரியுமா என் மகன் அலியை தர்பியத் செய்வதிலே நல்ல ஒழுக்க பயிற்சிகள் கொடுத்து உருவாக்குவதிலே நான் முயற்சித்தேன் ஃப அஜஸ்து ஆனால் அந்த முயற்சி எல்லாம் எனக்கு நடக்க மாட்டேங்குது என் ஃபுல்ல என் சொல்லி பேச்சு கேட்க மாட்டேங்கிறான் எந்த இமாம் சொல்கிறாங்க இமாமுல் ஹரமை மிகச்சிறந்த இறைநேசர்களில் ஒருவராக இருந்த புதையில் இப்படி நிறையாத சொல்கிறாங்க அப்போ நீங்கள் கவனிச்சிக்கணும் பேரண்ட்ஸ்லாம் உள்வாங்கிக்கணும் அந்த பெரிய இமாமுடைய பிள்ளையை ஆரம்பத்தில் சொல்லி பேச்சு கேட்கல பிள்ளைங்கன்னா அப்படி இப்படி இப்போ தான் செய்வாங்க கொஞ்சம் கேட்பாங்க கொஞ்சம் கேட்காம போவாங்க அதனால் வெறுத்து ஒதுக்கிடக்கூடாது மொத்தமாட்டு இவன் இப்படி தான் அப்படின்னு முத்திர ஒத்திடக்கூடாது நல்ல அபிப்பிராயம் வைக்க வேண்டும் பிள்ளைகள் மீது எப்போதுமே அது சிறந்த நீங்கள் உங்கள் பிள்ளைகள் மீது எந்த அளவுக்கு நல்ல அபிப்பிராயத்தையும் எந்தளவுக்கு நல்ல தொடர்பையும் வைத்திருக்கிறீர்களோ அதைத்தான் உங்களுக்கு திருப்பி தருவார்கள் உங்களுடைய அந்திம காலத்தில் உங்களுடைய வயோதிக காலத்தில் அவங்க திருப்பி தருவாங்க நீங்கள் வெறுப்பையும் கெட்ட வார்த்தையையும் தேவையில்லாத வார்த்தைகளையும் அவன அவனை அவமானப்படுத்துகிற மாதிரி உண்டான நிகழ்ச்சியையும் அவனை தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய விஷயத்தையும் சொல்லி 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 நீங்கள் அவனை வளர்த்திங்கன்னா உங்களுடைய கடைசி காலத்தில் அதை அப்படி ரிப்பீட் அடிக்கும் உங்கள் மேது அதை நீங்கள் கவனிச்சுக்கணும் எனவே அன்பான ஃபுதைல் ஃபுதொய்லிபுணர் ஐயாது ரஹ்மகுல்லா சொல்கிறாங்க நான் என் புள்ள அழிய தருவீர் செய்ய முயற்சி பண்ணேன் ஆனால் ஒன்றும் நடக்கலை இப்போ ரப்பி அந்த ஆளின் நீ என்னுடைய ரப்பு நீனே மிக உயர்ந்தவன் ஓன் பொறுப்பில் நான் விட்டுட்டேன் நீ அவரை பார்த்துக்கணும் ஓன் பொறுப்பில் நான் விட்டுட்டேன் நீ அவரை பார்த்துக்கணும் தான் எனக்கு தருவீர் செஞ்சு தரணும் அப்படின்னு துவா செஞ்சாங்க வரலாற்றில் வருகிறது ஃபுதோலிபுணர் ஐயாது ரஹ்மகுல்லா அவருடைய இந்த துவாவை எல்லாம் ஏற்றுக்கொண்டான் அவருடைய மகனார் அலி ரதிய அழி அவர்களை அல்லாஹ் உயர்ந்த அந்தஸ்திற்கு உயர்த்தினான் எந்த அளவுக்கு என்றால் அதற்குத் அப்துல்லாஹ் முபாரக் ரஹ்மகுல்லா என்கின்ற திரு திருநபி சல்லுல்லா அலிசனுடைய ஹதீஸ்களை ஆய்வு செய்யக்கூடிய விளக்கோரை தரக்கூடிய அவர்கள் சொல்கிறார்கள் எங்களுடைய காலத்திலே வாழ்ந்த ஆகச்சிறந்த மனிதர் யார் தெரியுமா புதை இலிபனு யாது ஆனால் அவருடைய மகன் அவரை விடவும் உச்சத்துக்கு போய்விட்டார் மிகைப்படுத்தி சொல்கிறாங்க அவருடைய மகன் அவருடைய உச்சத்துக்கு போயிட்டார்னா என்ன அர்த்தம் சிறந்த பிள்ளையாக இருந்தார் ரொம்ப நல்ல பிள்ளையாக இருந்தார்னு சொல்கிறாங்க அப்போ இந்த துவா தான் அந்த பிள்ளையை அப்படி மாற்றியது என் பிள்ளைக்கு எவ்வளவோ நான் வந்து முயற்சி பண்ணேன் ஆனால் எதுவுமே நடக்கலன்னு சொல்லி இயலாமையிலாகி தான் ரப்பிட்ட பொறுப்பு கொடுக்காங்க யாரெல்லாம் நீந்தான் பொறுப்பு நீ தான் என் பிள்ளையை வாசித்தரணும் ஏன் தான் யாரெல்லாம் நீந்தான் பொறுப்பு அவன் அந்த பழக்கத்திலேருந்து நீந்தான் மீண்டெடுக்கணும் எடுக்கணும் நீ நீந்தான் பொறுப்பு அவன் ஓ எந்த விஷயத்துலையுமே ஈடுபாடு காட்ட மாட்டேங்கிறான் தொழுகிறதை ஈடுபாடு காட்ட மாட்டேங்கிறான் உன்னை பயப்படுறத ஈடுபாடு காட்ட மாட்டேங்கிறான் கூடா நட்பு கேடாய் முடிகின்ற மாதிரி தேவையில்லாத நட்பு வட்டாரத்திலலாம் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கான் அவனை நீந்தா காப்பாற்றணும் நீந்தான் காப்பாற்றணும் அல்லாட்ட பொறுப்பை கொடுங்க இந்த மூணு விஷயத்தை நீங்கள் செய்யுங்க இரண்டு குரானினுடைய துவா அது அதிர்ச்சி ஃபுதை ஐயாத செய்தது மாதிரி உண்டான துவா இந்த மூணையும் அல்லாவிடத்தில் செய்யுங்கள் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்ப்பதை போன்று ஒழுக்கமுள்ள சிறந்த வாய் வாய்ப்புகளையும் திறமைகளையும் பெற்ற பிள்ளைகளாக உங்கள் பிள்ளைகள் உருவாவதற்கு வல்ல அல்லா இந்த துவாக்களை காரணமாக்குவான் அல்லாவிடத்தில் தொடர்ந்து துவா செய்வோம் அல்லா தோஃபிக் செய்வானாக வசலாம் அஸ்லாம் வலைக்கும்